மேடம் சைடு சைடு வாங்க மேடம்.
மேடம் மேடம்.
மேடம் இந்த பக்கம் பாத்து மேடம்.
ஏய், இவ்வளவு கிட்ட போய்
மேடம் இந்த பக்கம்
கொஞ்சம்
மேடம் இந்த பக்கம் திரும்புங்க மேடம்.
அண்ணா சைடு வாங்க.
ஏங்க நல்லா பின்னாடி வாங்க.
இங்க வாங்க,
நியூஸ் 7 சைடு வா. நியூஸ் 7.
ரெண்டு லைட்டா மிஸ் ஆகுதுண்ணா.
சைடு வாடா நானானி.
ரெண்டு லைட்டா மிஸ் ஆகுதுண்ணா.
டேய் டேய், கொஞ்சம் பின்னாடி போலாமா? நம்ம பின்னாடி வாங்கடா.
ஏய் பின்னாடி எல்லாம்
டேய் பின்னாடி வாங்கடா.
எல்லாம் பின்னாடி வாங்க எல்லாம்.
பின்னாடி போலாம் வாங்க. பின்னாடி போலாம்.
ஏய் வாங்கயா, பின்னாடி வாங்கயா, பின்னாடி வாங்கயா, பின்னாடி வாங்கயா.
வந்துட்டேன் தலைவர், வந்துட்டேன் தலைவர். அண்ணா கொஞ்சம் சைடு வாங்கண்ணா.
நீ வாப்பா ஃபர்ஸ்ட்.
அண்ணா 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 பின்னாடி வாங்க, உட்காருங்க.
பா ரிப்போர்ட்டர் சைடுல வாங்க.
தல கேமரா பின்னாடி வாங்க.
எங்க நீங்க?
நியூஸ் 7 சைடு வா.
மேடம் மேடம் இந்த பக்கம் மேடம்.
நான் கொஞ்சம் பேக்ல போய்க்கணும் அப்படியே.
நான் அப்படியே பின்னாடி வரலாம் ப்ரோ.
இப்போ உங்களுக்கு வரல, நான் உடனே மட்டும் பேக்ல போன்றீங்க. இவ்வளோ நேரம் சொல்லியிருந்தோம்.
நல்லா பின்னாடி வரலாம் தலைவர்.
அண்ணா வாங்கண்ணா, பின்னாடி வந்தீங்கண்ணா வாங்கண்ணா.
நல்லா எடுக்கலாங்க விஷுவலி. கோயிலோட சேர்த்து எடுக்கலாங்க.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
பாலிமர்ண்ணா அவுட்ண்ணா.
இப்படி வந்துருண்ணே, மைக்கோட வரேண்ணா.
ம்
இப்படி அப்படி போச்சாங்க.
தலைவா முன்னாடி போகாதீங்க தலைவா, கொஞ்சம் முன்னாடி போகாதீங்க.
அண்ணா ஏய் டேய் மோசஸே ஜூம் போவாதடா உண்டு.
அப்படியே முன்னாடி போறீங்க தலைவா.
ஓ எடுக்கலாம், பின்னாடி வேணா, சைடில் ஃப்ரேம்ல வந்து நிற்காதானே.
வா நியூஸ் 7.
மோசஸ் மோசஸ் பின்னாடி கொஞ்சம்
நான் போயிட்டேன், வெளியே போயிட்டா.
போயிடு, தயவு செஞ்சு போயிடு.
போயிட்டா.
போ.
போறீங்களா? போயிட்டு போயிருங்க போயிருங்க. டக்குன்னு வெளில வரணும், வந்துருங்கண்ணா. நான் நிற்கணும்.
ஏய் ஏய்.
பிரியா, உனக்கு இது புதுசா இருக்காதுல்ல?
மேம் மேம் அப்படியே கொஞ்சம் கீழே இறங்கி அப்படியே இந்த பக்கம் பெருகிடுங்க மேம்.
ஏ மண்ணு பாருங்க, மண்ணு பாருங்க.
ஆ லைட்டாக பெருக சொல்லுவோம். ஏய் இங்கே இருங்கப்பா, வராங்கப்பா மாப்பு எத்துன்னு.
ஏ நல்லா பின்னாடி வாங்க தலைவா.
நீங்க பண்றது தானா
மேடம் கொஞ்சம் தள்ளிங்க. Madam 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 madam
madam? Madam நீங்க அப்படி சைடில் வந்துங்க மேடம்.
மேடம் கொஞ்சம் வந்துருங்க மேடம்.
மேடம் கொஞ்சம் வெளில வந்துருங்களேன்.
போயிடுங்க மேடம், உள்ள போயிடுங்க, உள்ள போங்க டக்குன்னு.
மேடம்
நான் கேமரா கொஞ்சம் பின்னாடி என்ன?
ஜெய் டிவி
ஜேடி லைட்டாக நான் வரலாம், ரொம்ப நெருக்கமாக நிற்கிறா போல.
ஏய் இங்கே பாரு, நான் பின்னாடி வரணும்னா இங்கே பாரு ஷோல்டர்லாம்.
அவனுக்கு கிடக்குறான், நீ பாருங்க தலைவா.
மேம் மேம் கொஞ்சம் செல்ஃபோன் எடுங்க மேம்.
நான் கொஞ்சம் கேமரா பின்னாடி எடுத்துன்னு வாண்ணா.
ஏன் இப்போ நான்
பின்னாடி வரலாம்ப்பா, ஏன்பா வரமாட்டீங்க?
நீ என்னண்ணா நீ கேட்டு இருக்கட்டா? அதுக்கு நான் எடுக்கும்போது நீ வந்து
நான் வர மாட்டாங்கல்ல.
நீங்கள் ஹைட் தூக்கிங்க, நான் கீழே தானே இருக்கேன்.
நிற்பியா? நீ ஹைட்டு தூக்குனா, ஹைட்டு தூக்குனா
கீழே தானே இருக்கேன் நான்.
கீழே இருக்கிறனா வருதேண்ணா. ஹைட்டு தூக்கி எப்படி எடுப்ப நீ?
போதுமா?
ஓகே மச்சான்.
மேடம் கொஞ்சம் சென்டராக போயிடுங்க மேடம். யார் ஃபோன் கொஞ்சம் பேக்கில்
மேம் கொஞ்சம் சென்ட்ரா மேம்.
ஏ போதும் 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 போதும்.
எடுங்க, ஃபோன் கொஞ்சம் பேக்கில் எடுங்கண்ணா. மேடம் கொஞ்சம் ஃபோன் பேக்கில் எடுங்க madam. Madam okay madam.
Ma'am cellphone ma'am கேமராவில் வருது மேம்.
அக்கா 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 நீங்கள் கொஞ்சம் அக்கா அக்கா மாற்றியா கொஞ்சம் பின்னாடி வைங்க.
அண்ணா டேய் என் தலையில் போட்டு அமுக்கிறீங்களா மோசஸ்?
வைடு வர மாட்டீங்களாப்பா? புதிய தலைமுறைனா மட்டும் வைடு
நான் அப்படியே பின்னாடி போகலாம் வேணா கொஞ்சம்.
பின்னாடி வரலாமாப்பா? வைடு வரலப்பா.
மேடம் பைட்ஸுக்கு வந்துடுங்க மேடம்.
பைக் போயிடலாம் மேடம்,
பைட்ஸ்.
பைக் போயிடலாம் மேடம்.
இதோ எங்கே மேடம்?
இங்கே வந்து மேடம்.
பேட்டியா? இல்ல கேள்வி என்ன இருக்கு கேளுங்க.
One second, one second, one second, one second. பேசலாமா?
என் மைக்கு.
இல்லை, மைக் கொஞ்சம் ஒரு ஃபேஸ் கவர் ஆகுது, அதுக்கு தான் லிப்ஸ் கவர் ஆகுது. ஆ, ஓகேயா? என்னங்க, எங்கே தமிழ்நாட்டிலையா? இருங்க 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 இருங்க, ஒன் பை ஒன்.
மேம், இந்த கோயில் க்ளீன் பண்றது.
கோயில் க்ளீன் பண்ணுறது வந்து புதுசு இல்லை. ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம பகுதியிலே இருக்கிற கோயில்கள் நம்ம சுத்தம் பண்ணால நம்மளை பார்த்துட்டு இன்னொருத்தர் வருவாங்க, கோயில் சுத்தம் வைக்கணும்னு ஆசைப்படுவாங்க. இன்னைக்கு நம்ம நாட்டில் வந்து கோயிலுக்காக நம்ம வந்து இவ்வளோ கஷ்டப்படுறோம். கோயில்கள் நல்லா இருக்கணும், நம்மளுடைய கலாச்சாரம் அதுதான். அப்படி இருக்கும்போது நம்மளுடைய கல்ச்சர் அதுதான். அப்படி இருக்கும்போது நம்ம கோயில் ஏன் சுத்தம் வைக்க முடியாது? ஸோ பிரதமர் மோடி அவர்கள் இது ஆரம்பித்து வச்சார். ஸோ ஸ்வச்ச பாரத் ஏற்கனவே இருக்குது, உங்களுக்கே தெரியும். நாடு சுத்தமாக இருக்கணும். இப்போ கோயில்கள்லேயே வந்து பல பல இடத்துல நம்ம அழகு பார்க்குறோம். அதை சுத்தமாக வைக்கணுங்கிறதுக்காக இது ஆரம்பிச்சிருக்கோம். அண்ட் இன்னைக்கு நான் பண்ணுறேன்னா என்னை பார்த்துட்டு இது 4 பேர் இது பண்ணுவாங்க. ஸோ அவங்க பகுதியில் இருக்கிற கோயில்களெல்லாம் சுத்தமாக வச்சாக்கா நமக்கு ஒரு கோயிலுக்கு போகும்போது ஒரு மிகப்பெரிய நிம்மதி கிடைக்கும்.
மேம், இப்போ நீங்க வந்து கோயிலுக்கு வந்து பண்ணியிருக்கீங்க. இது மாதிரி இன்னும் வலியுறுத்தல் எந்த அளவுக்கு பண்ண போறீங்க? வேற ஏதாவது ஆர்கனைஸ் பண்ண போறீங்களா நீங்க?
கண்டிப்பாக நாங்கள் பண்ணுவோம். ஏன்னா இது ஒரு இன்னைக்கு ஒரு கோயில் இருக்குது, அதுக்கோட நிறுத்த போகிறோங்கிறது கிடையாது. தொடர்ந்து பண்ணுவோம். தமிழ்நாடு முழுவதும் எங்கெல்லாம் கோயில் இருக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு போயிட்டு யார் யார் வந்து வேறு வேறு திசைக்கு போயிட்டு நம்ம பாஜகலேருந்து ஒவ்வொரு திசைக்கு போயிட்டு இன்னைக்கு நான் இருக்கேன் இல்லை அண்ணாமலைஜி இருக்காங்கிறது மட்டும் கிடையாது. எங்கள் கட்சியில் இருக்கிறது கோடிக்கணக்கான காரியகர்த்தாஸ் இருக்காங்க. அவங்க எல்லாரும் ப்ராபப்ளி அவங்க வந்து உங்களை மாதிரி பேட்டி கொடுக்க முடியாது, இல்லைன்னா நீங்கள் போய் பேட்டி எடுக்க மாட்டீங்க. பட் அப்படி இருந்தும் அவங்க வந்து செல்ஃப்லெஸ்லி போய் ஒவ்வொரு கோயில் சுத்தம் பண்ணிகிட்டே இருக்காங்க. அதுதான் எங்களுடைய இப்போதைக்கு ஒரு என்ன சொல்கிறது ஒரு லட்சியமே இருக்குது.
பராமரிப்பு இல்லாத கோயில்களை சுத்தம் செஞ்சா அது லாஜிக்.
கேட்கல.
பராமரிப்பு பண்ணாத கோயில்களை சுத்தம் செஞ்சா அது தூய்மை பண்ணின்னு சொல்லலாம்.
பராமரிப்பு
ஆல்ரெடி பராமரிப்போட இருக்க கோயில்களை ஏன் சுத்தம்
ஏன் எந்த கோயிலுக்கு இருக்கலாம்? ஏன் அந்த மாதிரி வந்து பராமரிப்பு இருக்கிற கோயிலுக்கு தான் போகணுன்னா இல்லை ஒரு
தூய்மையான கோயிலை சுத்தம் செய்ய தேவையில்லை.
இல்லையா? இப்போ நான் உங்க முன்னாடி சுத்தம் பண்ணுறேன் இருக்கு.
தூய்மை இல்லாத
நீங்கள் என்ன பண்ணாலும் கொஞ்சம் அழுக்கு இருக்குல்ல. ஒரு சின்ன அழுக்கு இருந்தாலும் நம்ம வீட்டில் ஒரு இடத்துல நீங்கள் வந்து எங்கேயாவது ஒரு காப்பை வந்து ஒரு ஒட்டடம் பார்த்தாலே க்ளீன் பண்ணணும்னு தோணும்ல உங்களுக்கு. ஸோ நம்ம வீடு நினச்சிட்டு நம்ம ஏன் சுத்தம் பண்ணக்கூடாது? அந்த கோயிலுக்கு தான் பண்ணணும், இந்த கோயிலுக்கு ஏன் பண்ணக்கூடாது? இல்லை அந்த கோயில் தான் பண்ணுறாங்க, மறுபடியும் ஏன் அந்த கோயிலுக்கு பண்ணுறீங்க? நாங்கள் இருக்கக்கூடாது. கோயில் கோயில் தான். கோயிலில் வந்து நம்ம வீடு, நம்ம வீடு நினச்சிட்டு ஒரு சின்ன ஒட்டடம் இருந்தாலும் நம்ம அதை சுத்தம் பண்ணுறது நம்மளுடைய டியூட்டி. அது
நம்ம 22ஆம் தேதி அயோத்தியில ராமர் கோயில் கும்பாபிஷேகம் 22ஆம் தேதி நடக்க போகுது.
இருங்க ஒருத்தர். ஆமாங்க.
நீங்க பங்கேற்க போறீங்க?
இல்லை, நான் பங்கு எடுக்கல. ஏன்னா நிறைய வேலை எனக்கு இங்கே இருக்குது. ஸோ நான் பங்கு எடுக்கிறதுக்காக ராமர் கோயிலுக்கு போகலை. ஆனால் உண்மையிலேயே நம்ம நாட்டில் வந்து பல ஆண்டுகளாக ஒரு கிட்டத்தட்ட 500 வருடங்களாக காத்துட்ருக்கோம், ராமர் மறுபடியும் வர மாட்டாரானா. இன்னைக்கு வந்து பிரதமர் மோடி அவர்களுடைய ஆட்சியில் இன்னைக்கு ராமர் மறுபடியும் ஒரு இடத்துல நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்ப பெருமையாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்தியா முழுவதும் இந்த ராமர் கோயில் பொறுத்த வரைக்கும் இது ஜாதி மதம் சம்மந்தப்பட்டது கிடையாது. இது வந்து முழுக்க முழுக்க நம்மளுடைய ஒற்றுமை காட்டுறதுக்காக தான் இந்த மந்திர் நம்ம சொல்கிறோம், அது இருக்குது. நீங்கள் அயோத்தியாலேயே பார்த்தீங்கன்னா ஹிந்து, முஸ்லீம் இல்லை வேறு வேறு மதத்தில் சார்ந்தவங்க எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் வந்து விளக்கேற்றிட்டு ராமர் வர வைக்கிறதுக்காக காத்துட்ருக்காங்க. இந்தியா முழுவதும் மட்டுமல்ல, உலகத்திலேயே நீங்கள் ஒவ்வொரு இடத்துல இந்தியர்கள் எங்கே வாழ்கிறாங்களோ அவங்க இதை கொண்டாடிட்டு இருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய விஷயம் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. நேற்று என்னுடைய அத்தை வந்து பிரதமர் அவர்களை சந்திச்சு, ஒரு 92 வயது அவங்களுக்கு, ஆனால் பிரதமரை சந்திக்கணும் சொல்லிட்டு எங்கள் அத்தை பிரதமர் பார்த்துட்டு கிட்டத்தட்ட 10 நிமிஷம் அவங்க கை பிடிச்சிட்டு அவங்க கிட்ட பேசி அவங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா இந்த ராமர் கோயில் கட்டி இருக்கிறாரு, அதுக்காக நான் அவங்களுக்கு வந்து நிச்சயமாக வாழ்த்து சொல்லணும் சொல்லிட்டு. ஸோ இந்த அளவுக்கு 92 வயதுலேயும் எங்கள் அத்தை வந்து போய் பிரதமர் அவர்கள் பார்க்கணுன்னா அப்போ மற்றவங்களை நினச்சி பாருங்க எப்படி. ஸோ ஒரு உண்மையான ஒரு தாய்மார்கள் மட்டுமில்லை, பெரியவர்களுடைய ஆசீர்வாதத்தோடு தான் இன்னைக்கு பிரதமர் மோடி அவர்கள் இருக்கிறாரு. ஸோ இந்த ராமர் கோயில் பொறுத்த வரைக்கும், என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து நம்ம நாட்டுடைய ஒற்றுமை, நம்ம நாட்டுடைய செக்குலரிசம் காட்டுறதுக்காகனா ஒரு விஷயம் நான் பார்க்குறேன்.
மேடம், தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கா மேடம்?
மேம், பெண்கள் பாதுகாப்பு.
எங்கே
தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு எப்படி மேடம்?
பெண்களுக்கு பாதுகாப்பு வந்து ரூலிங் கட்சி இருக்கு உங்களுக்கு திமுக எம்எல்ஏவுடைய அவங்க வீட்டிலேயே ஒரு சிறுமிக்கு வந்து இந்த அளவுக்கு கொடுமை நடந்திருக்கு. அவ வெளியே வந்து தனக்கு வந்து விழுந்த அடி, பேர்ன் மார்க்ஸ் எல்லாமே காமிச்சிருக்கா. அவங்க யார் நீங்கள் ஆட்சியில் இருக்கீங்களோ அவங்க வீட்லேயே பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் நம்ம சமுதாயத்தில், நம்ம நாட்டில், நம்ம தமிழகத்தில் எங்கிருந்து பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும்? சர்வே எடுத்து பாருங்கள், உங்களுக்கு சர்வேலேயே தெரியும். விழுப்புரத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 பெண்கள் வந்து 2 குழந்தைங்க 10வது கிளாஸில் படிக்கிற பெண்களுக்கு வந்து ஒரு ஸ்கூலோடைய ஆசிரியரே வந்து தவறான முறையில் நடந்திருக்காங்க. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலை, ஒன்றும் பண்ணலை. அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி என்கிட்ட பேசியிருக்காங்க. நான் அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க முடியும்னா அது பார்த்துருக்கேன், நான் பேசியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அது அவங்களுக்கு போய் மிரட்டல் எல்லாம் போகுது, நீங்கள் வந்து கேஸ் வாபஸ் வாங்கிக்கிங்க, இல்லைன்னா மிரட்டுறாங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது பேரம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியெல்லாம் இருக்கும்போது திமுகவுக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கு தெரியும் திமுக ஆட்சியில் நிச்சயமாக பெண்களுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது. இது நம்மளுடைய மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியும். கருணாநிதி அவருடைய பிரச்சனையை நீங்கள் பார்த்துட்டீங்க. இது எல்லாமே இருக்கும்போது அவர் எந்த வகையிலேயே வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்க போறாரு? அவங்க கட்சியில இருக்கிற வீட்லேயே, உங்களுடைய எம்எல்ஏ வீட்லேயே ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு கொடுமை நடந்திருக்கு. முதலமைச்சர் ஒரு வார்த்தை பேசியிருக்கிறாரா? இல்லை ஒரு ஆறுதல் தெரிய வச்சாரா? இல்லை இது நடந்தது தவறு, அப்படி நடந்திருக்க கூடாது, அவங்களுக்கு நான் ஆதரவாக இருக்கேன் சொன்னாரா? எதுவுமே சொல்லலை. நடக்குதா? நடக்கட்டும், போலீஸ் நம்ம கையில தானே இருக்கு, நம்ம என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், அப்படிதான் பார்த்துட்டு இருக்காங்கன்னு தவிர இது வரைக்கும் நீங்க வந்து முதலமைச்சர் அவர்கள் வெளியே வந்து பெண்களுக்கு சப்போர்ட்டாக பேசினது நான் இது வரைக்கும் நான் பார்த்தது கிடையாது.
மகளிர் ஆணையம், தேசிய மகளிர் ஆணையம் என்ன பண்ண?
இது வந்து பாக்ஸோல தானே வரும், உங்களுக்கு சிறுமி தானே, மகளிர் நான் இதை தேர்ந்தெடுக்க முடியாது. ஸோ பாக்ஸோல வரும்போது நாங்கள் அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது.
நீங்க ஆணையத்துடைய உறுப்பினரை வந்ததுக்கு அப்புறம் எத்தனை கேஸை சால்வ் பண்ணிருக்கீங்க? என்னென்ன மாதிரி நடவடிக்கை?
அதை நீங்கள் இதில் போயிட்டீங்கன்னா எங்களுக்கு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 100 கேசஸ் வரும். அந்த 100 கேசஸ் வரும்போது எனக்கு கீழே வந்து 5 மாநிலங்கள் இருக்குது. அந்த 5 மாநிலங்கள்லேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு 100 கேசஸ் எனக்கு வந்துடும். அந்த 100 கேசஸ்லேருந்து எங்களுக்குன்னா ஒரு கமிட்டி இருக்குது. அந்த கமிட்டிலேருந்து இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்க. அந்த எல்லாமே அப்ரூவ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அனுப்பி இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர்ஸ் அதை பார்த்துட்டு அப்ரூவ் பண்ணிவிட்டு அதில் பல கேசஸ் கொஞ்சம் பொய்யான கேசஸ் இருக்கும். பல கேசஸ் வந்து சிலது வந்து சும்மா வந்து ஒரு பழி வாங்குற முறையில் தான் சில கேசஸ் இருக்கும். ஸோ உண்மையான கேசஸ் எடுத்துகிட்டு அது மட்டும் நாங்கள் வந்து இன்வெஸ்டிகேட் பண்ணி அதை ஆக்ஷன் எடுக்கிறோம். போலீஸ்கிட்ட பேசுகிறோம். போலீஸ்கிட்ட இப்போ நானே உங்களுக்கு தெரியும், லாஸ்ட் டைம் வரும்போது இங்கே டிஜிபி அவங்கள பார்த்துட்டு சங்கர் அவர்களையும் சைலேந்திர பாபு அவர்கள் இருக்கும்போது அவங்க